சிங்கை வாழ் ஊழியர் அனைவருக்கும், இந்திய ஊழியர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இப்பொழுது நாம் சாப்பிடும் உணவு எப்படி தயாரிக்கப்படுதுன்னு பார்ப்போம். அதுலேயும் இந்த மீன் குழம்பு மிக முக்கியம். அது எப்போது என்றால், நான் தவறிவிட்டேன் எண்ணெய் ஊற்றும் போது உங்கள் ஒளியை பதிவு பண்ண இப்பொழுது சொல்கிறேன். முதலில் அடுப்பை பற்ற வைக்க வேண்டும். பிறகு எண்ணெயை ஊற்ற வேண்டும்.
வானலை வைக்க வேண்டியது அடுப்புல.
எண்ணெய் நல்லா சூடாகுதா என்று புறங்கையை எண்ணெயில் படாமல் அருகில் வைத்து பார்க்க வேண்டும். இல்லை என்றால் சற்று தண்ணீரை தட்டி பார்த்தால் தெரிந்துவிடும் எண்ணெய் காய்ந்து விட்டதா காயவில்லை என்று. பிறகு மிளகு, சீரகம், வெந்தயம் என்று மூன்றும் கலந்து கொட்டவும். இதில் கொட்டிய பிறகு அது பொரியும். பொரிந்த பிறகு நமக்கு தேவையான கருவேப்பிலை, அதுதான் இலவசமாச்சே, கொட்டுங்கள் அதிகமாக. கொட்டிய பிறகு கருவேப்பிலை நல்லா பொரிந்தது என்று பார்த்த பிறகு வெங்காயத்தை கொட்டவும். வெங்காயம், பூண்டு, மிளகாய் மூன்றும் தேவையான அளவு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கணும். வெட்டி வச்சு போட்டோமா அதை நல்லா வதக்கணும். வதக்கிய பிறகு ஒரு நிறம் சிறிது மாறும். அப்படி என்றால் அது நல்லா வதங்கி விட்டது அர்த்தம். அப்பொழுது வெட்டிய தக்காளியை போடவும். போட்ட பிறகு இந்த நூலை வதக்கணும். இது நல்லா வதங்கிய பிறகு இந்த பொடி சொல்லுவாங்களே, பொடி, மஞ்ச பொடி, அதை கொட்டவும். என் வீடே முடிந்து விட்டது, நான் கடன் வாங்க போகிறேன் இப்பொழுது. பாருங்கள்,
பேர் சொல்லுங்கய்யா,
ஏப்பா கடை வாங்குறவனா என்ன வீடு குழம்பு வைக்க மாதிரி உட்காந்து.
பேர் சொல்லுங்கய்யா.
எனது பெயர் தான்
மஞ்சள் பொடிய
ஐயா. இது மஞ்சள் பொடி சொல்லிட்டு ஐயா 3 முறை இதுக்கு மேல சொன்னா அவங்க கடுப்பாயிடுவாங்க எல்லாருமே. பொடி போட்டால் அது பத்தலை. அதனால இப்ப என்ன பண்ண போறோம், மத்தவங்க பொடி வாங்க போறோம். அப்படியே வாங்க, என்ன தொடருங்க, வாங்க வாங்க வாங்க. இதுதான் மத்தவங்களுடைய பொடி.
அது எங்க வீட்டு பொடி.
உங்க வீட்டு பொடியா? பரவாயில்ல பரவாயில்ல, இதெல்லாம் சத்தம் போட்டு சொல்லாதீங்க. உங்க வீட்டையும் பொடி இல்லை ஐயா. நான் ஆராய்ந்து பார்க்கிறேன், இதில் கிடைக்குமா தெரியவில்லை.
அது என்ன நீங்க சாப்பிட போற எல்லாரும் சாப்பிட போற மாதிரி சொல்றீங்க?
இதான்.
வந்து விட்டது, கிடைத்து விட்டது. வாங்க வாங்க வாங்க, கொட்ட போறோம்.
இவர்தான் மட்டன் மாஸ்டர்.
நமது நண்பர் வந்து சமைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் மட்டன் எலும்பு என்று சொல்கிறார்கள், ஆனால் தெரியவில்லை.
நெஞ்செலும்பு.
நெஞ்செலும்பா
பாத்தியா?
ஆ ஆ சரி.
பாத்தியா?
அதுல ஒண்ணு கொதிக்கிறது, அதுவும் நெஞ்செலும்பு. நல்லா வதங்கி விட்டது. அடுப்பும் அதிகமாக எரியுது, அதை சிறிது மெதுவாக்கணும்.
அப்படி தவிர இந்த வீடியோ வெளில வரணும்.
மெதுவாக்கிட்டோம்னா இப்பொழுது மஞ்சள் பொடியை போடணும். இதுவோ மற்றவங்க பொடி, அதனால அதிகமாக போடலாம், தப்பு கிடையாது. மஞ்சள் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. தேவையான அளவு போட்டுக்க வேண்டும்.
நூறு போய் தடுங்க.
போட்டிய பிறகு மல்லிப்பொடி, அதுவும் என்னிடம் இல்லை.
அதுவும் இன்னொருத்தவங்க வாங்கணும். பாருங்க வாருங்க வாருங்க. இருக்கு மல்லிப்பொடி,
இருக்கு கொட்டி வச்சுக்கோங்க. மூடி லூஸாக இருக்கும் பார்த்து. இந்த மூடியை பிடிக்காதீங்க.
மஞ்சள் பொடி.
பொடியே ஓசல வகையில மூடி லூசா இருந்தா
பாருங்க, இது என்னுடைய கைபேசி. இதுல நான் பதிவு பண்ண அதிகமா எம்பி போகும். என் வசதி குறைவின் காரணமாக என்னுடைய நண்பர் பெயரோ கார்த்திக், அவருடைய கைபேசி வந்து பதிவு செய்கிறேன்.
கார்த்திகே
அப்ப நான் எவ்வளவு பெரிய கேப் மாதிரி
இதுவும் பெரிய போன் தான், பாத்துக்கங்க.
ஐயா மற்ற மாஸ்டர் சொல்லிவிடுங்க.
அவர் வந்து மட்டன் சமைக்கிற வந்து அவருக்கு அதிகமாக சமைக்க தெரியும், ஆனால் வெளிப்படுத்த தெரியாது. பொடியோ மிகவும் குறைவு. ஆனால் இது பத்தவே பத்தாது. அதனால இன்னொரு பொடி இருக்கிறது, கொஞ்சம் கொட்டுவோம். ஓசு பொடி கொஞ்சம் அதிகமாக கொட்டுவோம். கொட்டிட்டோமா, இதை நல்லா வதக்கணும்.
எல்லாம் மூடிக்காது.
பாருங்க பாருங்க,
அடுப்பு கொஞ்சம் ஸ்பீடாக.
எப்படி ஐயா நேரடி ஒளிபரப்பு போகுது ஐயா?
எங்க அவர் மோரைய காணோம்.
என் முகரை பாருங்க ஐயா, பாருங்க. நான் தான் தமிழர், சொந்த ஊரோ பாண்டிச்சேரி.
தமிழ்நாடு சொல்லாதீங்க.
நான் பாண்டிச்சேரியில் வாழ்ந்தாலும் தமிழர்.
உங்க பேரை சொல்லையே,
தீ கொஞ்சம் அதிகமாக ஓடுகிறது போல, இன்னும் கொஞ்சம் குறைச்சிக்குவோம். போதும். இப்பொழுது மீன் பொடி,
பேசுறத குறைக்கணும் முதல்ல.
ஊரை வேற சொல்லி முடியாது. பாக்குறவங்க தூர திட்டுறவங்க
ஏண்டாப்பா
இது பேர் தான் மீன் பொடி.
கேவலப்படுத்த அப்புறம் ஏடா ஊருக்காரன் பண்ண
நமக்கு தேவையான அளவு போட்டுக்கணும். ஒரு தேக்கரண்டி, 2 தேக்கரண்டி, 3 தேக்கரண்டி.
கடைசியில குழம்பு சாப்பிடாம எடுத்து போறீங்க.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்குவோம். குழம்பு அப்பதான் தட்ட தட்ட தட்டன்னு கட்டியா இருக்கும்.
வெளியில வந்தா காமிச்சிடலாம். ஒரு கமையல் கூட.
பார்த்துக்குங்க, ஊர்ல தன்னுடைய உள்ளாடை கூட துவைத்து போடாத பல ஆண்மகன் இங்க இப்பொழுதுதான் இப்படிதான் சமைக்கிறார்கள். பார்த்துக்கங்க, அதில் அவரும் ஒருவர். நல்லா தெரியுதா? அவர் தான் என்னுடைய கூட வேலை பார்க்கும் பணியாளர். திரும்பிக்கங்க, போதும். அவர் கொஞ்சம் அதிகம் எடுக்காதீங்க. இதை நல்லா வதக்கணும். வாங்க வாங்க மீனை பார்க்கலாம். இது பெயர் தான் வரிக்கவலை. ஒரு கிலோ எவ்வளவு என்று கேட்டால் 5.50. ஊரோட மதிப்பு படி பார்த்தா 280 ரூபாய். ஒரு கிலோ.
வாங்கிறப்ப கணக்கு போட்டுருவாரு.
வாங்கிறே கால் மண்ணு
ஒரு கிலோ 8 மீன் தான் இருக்கிறது. இதை நம்ம சுத்தம் செய்து அது வதக்கிய பிறகு புளி ஒன்று ஊற வைக்கணும். அதை மறந்துட்டேன்.
இங்க அடி பிடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
புளி போதும். நன்றி, மகிழ்ச்சி. ஹாஹா.